Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அம்மா இருசக்கர வாகனம் வாங்க விண்ணப்பிப்பது எப்படி, யாரெல்லாம் இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம், யாருக்கு முன்னுரிமை உண்டு, தேவையான ஆவணங்கள் என்னென்ன, வயது வரம்பு என்னென்ன, புதிய மாற்றம் இந்த ஸ்கீமில் வந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த டீட்டெயிலை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ரைட் சைடில் ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஒரு ஜென்ஸாக கூட இருக்கலாம், அப்படி இல்லைனா லேடிஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து பெண்கள் இருக்கிறாங்க. இந்த ஸ்கீமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுக்காக கொண்டு வந்த ஸ்கீம் தான். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அம்மா இருசக்கரம் வாங்க விண்ணப்பிப்பது எப்படி, விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு யார்கிட்ட போய் இதை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு மெத்தடோட நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சில சேஞ்சஸ்லாம் இந்த ஸ்கீமில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் இத்திட்டத்தின் இந்த திட்டம் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அம்மா இருசக்கர வாகன திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்டது. இத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை இதில் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்தாச்சு. இப்போ வரைக்கும் இந்த ஸ்கீம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து செயல்முறைப்படுத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா. ரெண்டாவது திட்ட மானியம். இந்த திட்டத்தில் பயனாளர்கள் ஏற்கனவே வாகனம் வைத்திருந்தாலும் மானியம் பெறலாம். அடுத்த புதிதாக வாகனம் வாங்குபவர்களும் இத்திட்டத்தில் மானியம் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் மானியம் ஐம்பது சதவிகிதம் அல்லது இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க தொகையாக வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உதாரணமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷேர் பண்ணுறேன். ஒரு பைக்கோட விலை வந்து எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாயாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து லெஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு எழுபத்தி ஐந்து ஐம்ப எழுபத்தி ஐந் ஐந்தாயிரத்தில் உங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்தாயிரம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. மீதி அமௌண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாதவங்க ஐம்பதாயிரத்துக்குள் வாகனம் பெற்று பெற்றுபவர்களுக்கு அதில் ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பைக் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டால் பே பண்ண தேவையில்லை. ஐம்பதாயிரத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு கம்மியாக நீங்கள் வந்து ஒரு பைக் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் அம் ஐம்பது சதவீதம் வந்து உங்களுக்கு மானியம் வந்து ஸ்கீம் வந்து உங்களுக்கு சப்சிடி வந்து கிடச்சிரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கவனமாக வந்து புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம்? இந்த அம்மா இருசக்கர வாகன திட்டத்தில் பெண்களுக்கு மட்டுமே விண்ணப்பிக்கலாம், ஆண்கள் பெயரில் விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. குறிப்பு, இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் பெண்கள் பெயரில்தான் வாகனம் எடுக்க வேண்டும். இதில் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் பெண் தமிழ்நாட்டில் வசித்து வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேராக வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக கூர்ந்து கவனித்ததுக்கப்புறம் இந்த ஸ்கீம் ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஓகே, வயது வரம்பு. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் உங்களுடைய வயது வந்து பதினெட்டு வயதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வயதுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. போன வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அஞ்சு வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாற்பத்தி ஐந்து வயது இருக்கிறவங்க வரைக்கும் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆண்டு வருமானம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு லட்சம், அதாவது ரெண்டரை லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இத்திட்டத்தில் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வேலைக்கு போயிட்டுருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை வந்து அளிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகே, வாகன ரகம். அடுத்து இந்த திட்டத்தில் வாகனம் ஒன்றை தேர்வு செய்தீர்கள் என்றால் அந்த வாகனம் இன்ஜின் நூற்றி இருபத்தஞ்சு சிசி, அதாவது இன்ஜின் கெப்பாசிட்டி அளவிற்கு குறைவாக இருக்க வேண்டும். ஒரு பைக் வந்து எடுக்க போகிறீங்க அந்த ஸ்கீமில் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு சிசிக்கு கம்மியாக தான் இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு மேல் வாகனம் எடுப்பவர்களுக்கு வாகனத்தில் மானியம் வந்து கிடைக்காது அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. அம்மா வாகன திட்டத்தின் முன்னுரிமை. குடும்பத்தில் தலைவராக இருந்தால் இத்திட்டம் முன்னுரிமை வழங்கப்படும். உங்கள் குடும்பத்தில் வந்து ஃபேமிலி ஹெட்டாக வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக இதுக்கு வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும். மேபி நீங்கள் வந்து உங்கள் மம்மி பேரில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய சிஸ்டர் பேரில் கூட அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. அடுத்ததாக ஊனமுற்றோர், திருநங்கை போன்றவர்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுக்கப்படுகிறது. முன்னாடி வந்து திருநங்கை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கிடையாது, இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து. நெக்ஸ்ட்டு புதிய திருப்பம் சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஸ்கீமில் ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. பழைய திட்டத்தில் வாகனம் பெற எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது இத்திட்டத்தில் மாற்றத்தில் எட்டாம் வகுப்பு வந்திருந்தாலே போதும். அதாவது செவன்த்து படிச்சுட்டு எயித்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இன் கன்வி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் ஓகே, இல்லை ஃபுல்லாக படித்து முடிச்சிருந்தாலும் ஓகே, தாராளமாக இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வாகனம் எடுப்பதற்கு தேவையான ஆவணங்கள், அதாவது ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இது என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணுவோம் இல்லையா? அந்த விதத்தில் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க பிறப்புச் சான்றிதழ், பர்த் சர்டிஃபிகேட்டு, வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. தேர்ச்சி பெறலை அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டும் கேட்குறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டோடைய பாஸ்புக் வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து கேட்பாங்க.
வேலையில் பணிபுரிந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டு. நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேருந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிள் வந்து கிடையாது. நீங்கள் வந்து லேடிஸாக இருக்கிறீங்க, ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறவங்க தான் இந்த ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து உங்கள் எம்டிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. அப்படி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க தாராளமாக உங்களுடைய அதாவது monthly monthly pay slip, salary slip வரும் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து அட்டாச் வந்து பண்ணிக்கிற முடியும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட. நெக்ஸ்ட்டு, அடுத்த வரும் அடுத்த வாகனம் எடுக்கும் முன் வாகனத்திற்கான கொட்டேஷன் கொடுப்பார்கள். அதாவது அந்த வாகனம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஷோரூமில் போய்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கொட்டேஷன் வாங்கிட்டு வருவோம். அந்த கொட்டேஷனையும் இதில் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நீங்கள் வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு நாலு இல்லைன்னா ஐந்து புகை ஃப்ரெண்ட் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்டிருக்கிறாங்க, புகைப்படம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பைக்கு வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம வந்து வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். பைக் வந்து எடுத்துட்டீங்க, மேபி நீங்கள் வந்து பைக் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு தெரியுது, அதுக்கப்புறம் வந்து யாரோ சொல்லி உங்களுக்கு வந்து தெரியுது, நம்ம சேனலில் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம்? வாகனம் எடுத்த பிறகு மானியம் பெற, முதலில் வாகனம் எடுத்த பிறகு மானியம் பெற வேண்டுமானால் ஆர்சி, அதாவது ஆர்சி புக்கை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட ஆர்சி புக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் வந்து இல்லாதவங்க எல்எல்ஆர் அப்படிங்கிற காப்பி வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அந்த ஃபார்ம் கூட. ஓகே, இதில் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணலாம்? ஆன்லைனில் வந்து பண்ண முடியுமா? நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே டவுட்டு. ஆன்லைனில் வந்து த வந்து த பண்ண முடியாது. ஆஃப்லைனில், அதாவது அரசு அலுவலகங்களில் மட்டும்தான் நீங்கள் போயிட்டு மேனுவலாக ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் வந்து ஃபார்ம் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த ஃபார்ம், அதாவது நீங்கள் வந்து சிட்டியாக இருந்தீங்கன்னா சிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஃபார்ம் இருக்குது, ரூரலாக இருந்தீங்கன்னா ரூரல், அர்பனாக இருந்தால் அர்பன். அந்த ரெண்டு இதுக்குமே வந்து ஃபார்ம் வந்து நான் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிற ரெண்டு லிங்க் இருக்கும். நீங்கள் வில்லேஜாக இருந்தீங்கன்னா வில்லேஜை கொடுங்க, சிட்டியாக இருந்தீங்கன்னா சிட்டியை கொடுத்துட்டு தமிழ்லையும் அந்த ஃபார்ம் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் ஃபார்ம் இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் யார்கிட்ட போய் கொடுக்கணும், எப்படி வந்து ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். வெயிட் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வீடியோ Part two video இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருப்பேன், போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால தான் அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் வந்து நம்ம சேனலுக்கு எப்பவுமே தேவை. வீடியோஸை வந்து லைக் பண்ணிக்கோங்க. நிறையா புத்த புது கண்டென்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.